பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இணை சட்டம் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 31, இறை வார்த்தை 6. வலிமை பெறு, துணிவு கொள், அஞ்சாதே, அவர்கள் முன் நடுங்காதே. ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவரே உனக்கு முன் செல்பவர். அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். இந்த நாளிலே எனக்காகவும் ஜெபிக்கும்படியாக நான் உங்களிடம் மன்றாடி கேட்டுக்கொள்கின்றேன். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பணியை உற்சாகத்தோடும் மகிழ்ச்சியோடும் செய்ய வேண்டுமே என்றால் உங்களுடைய ஜெப உதவி எனக்கும் தேவைப்படுகின்றது. நானும் இந்த உலகத்தில் பரிசுத்தத்தோடு வாழ வேண்டுமே என்றால் நீங்கள் எனக்காக ஜெபிக்கும் பொழுது என்னுடைய பாவ கறைகளும் மாறும். ஏனென்றால் நானும் ஒரு பாவியாகத்தான் இந்த உலகத்தில் இருக்கின்றேன். நானும் வலிமைக்குரிய குன்றிய ஒரு சாதாரண ஒரு மனிதன்தான். எனவே நாம் ஒவ்வொருவருக்கும் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். பாருங்கள், இந்த மாதத்தின் முதல் நாளிலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். ஆண்டவர் கடந்த மாதத்தில் உங்களுக்கு செய்த எல்லா அற்புதங்களுக்காக நன்றி செலுத்துங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கேட்டு கடந்த மாதத்திலே நடக்கவில்லை என்றால் இன்னும் அதிகமாக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். ஏனென்றால் சில காரியங்கள் நடக்கவில்லை என்றால் அது உங்களுடைய திட்டமாக இருக்கும், அது கடவுளுடைய திட்டம் இல்லை என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே தான் ஆண்டவர் இந்த நாளிலே மெய்யாகவே ஒரு வார்த்தையை கொடுக்கின்றார். என் மகனே, மகளே, நீ வலிமை பெறு, துணிவு கொள் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே வலிமை உடையவர்களாக இருக்க வேண்டும். எதற்கும் துணிந்தவர்களாக வாழக்கூடிய வேளையிலே சாத்தானை எதிர்த்து நிற்க முடியும், பாவத்தை கண்டு ஓட முடியும். நாம் பலவீனம் அடையக்கூடிய வேளையிலே நாம் பலத்தோடு இந்த உலகத்திலே வாழ முடியும். எனவே தான் ஆண்டவர் அந்த விசுவாச வார்த்தையை நமக்கு கொடுக்கின்றார். நீ இந்த நாளிலே இந்த நேரத்திலே வலிமை பெற்று துணிவோடு இருக்கிறாய் என்றால் நான் உனக்கு முன்பாக செல்வேன், நான் ஒரு நாளும் உன்னை கைவிட மாட்டேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். நாம் எப்பொழுது பயப்படுவோம் அன்பார்ந்தவர்களே? ஏதாவது பாவம் செய்துவிட்டால், தவறிவிட்டால் நாம் பயப்படுகின்றோம். சில பேர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், துணிகரமாக பாவம் செய்கிறார்கள், மறைவான பாவங்களை செய்து ஆண்டவரை கறைப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களை ஆய்ந்து அறிந்து பாருங்கள்.
எத்தனை முறை நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கல்வாரி சிலுவையிலே அறைந்து இருக்கின்றீர்கள்? உங்களுடைய மறைவான பாவத்தை கொண்டு, உங்களுடைய துணிகரமான பாவத்தை கொண்டு. எனவேதான் இந்த மாதத்தின் முதல் நாளிலே அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் நீங்கள் உங்களை கழுவி, உங்களை பலப்படுத்தி, உங்களை திடப்படுத்தி, அவருடைய கரத்திலே விழுந்து அவர் நம்மை அரவணைத்து நமக்கு முன்பாக சென்று நம்மை பாதுகாத்து நம்மை கைவிடாமல் இருக்கக்கூடிய வேளையிலே நாம் இந்த மாதத்தை ஒரு ஆசீர்வாதமான மாதமாக பார்க்க முடியும். ஹல்லேலூயா, Praise the Lord. ஆம் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இந்த நாளிலே உங்களிடம் சொல்லக்கூடிய ஒரே ஒரு காரியம், நீ தினமும் திருப்பலிக்கு போ, நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய், ஜெபமாலை விசுவாசத்தில் நிலைத்திரு, என்னுடைய வார்த்தைகளை கவனமாக நீ வாசிக்கும் பொழுது நான் உன்னோடு பேசி உன்னை திடப்படுத்துவேன், உனக்கு துணிவை தருவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். ஏனென்றால் ஆண்டவருடைய குணம் என்ன தெரியுமா? திருப்பாடல்கள் 46வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுள் நமக்கு அடைக்கலமும் ஆற்றலுமாய் உள்ளார், இடுக்கணுற்ற வேளையிலே நமக்கு உற்ற துணையாக அவர் இருக்கின்றார். பாருங்கள், நமக்கு ஆற்றலை தருகின்றாராம். நாம் இடுக்கணுற்று, நாம் சோர்வுற்று, நாம் விழக்கூடிய வேளையிலே நமக்கு உற்ற துணையாக இருந்து நம்மோடு பேசி நம்மை மீண்டும் தேற்றக்கூடிய ஒரு அன்பு நேசராக இருக்கின்றார். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்தமாக்கி கொள்ள வேண்டும், அவருடைய வழியில் நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவர் கல்வாரி சிலுவையை தோளில் சுமந்து கொண்டு சென்றதை போல் அணு தினமும் நம்மை சுமந்து கொண்டு இருக்கிறார்களே, அதை எத்தனை பேர் நாம் உணர்ந்திருக்கின்றோம்? எத்தனை பேர் உண்மையிலே அதை அறிந்திருக்கின்றோம்? எத்தனை பேர் விசுவாசத்தோடு என் ஆண்டவர் என்னை சுமந்து செல்கின்றார், என் ஆண்டவர் எனக்கு பலத்தை கொடுத்திருக்கின்றார், என் ஆண்டவர் எனக்கு துணிவையும் எனக்கு தைரியத்தையும் கொடுத்திருக்கின்றார், நான் இனி சாத்தானை எதிர்த்து நிற்பேன், நான் பயப்பட மாட்டேன், என் ஆண்டவரோடு இணைந்திருப்பேன், பாவத்தை விட்டு விலகுவேன் என்று சொல்லி எத்தனை பேர் முடிவெடுத்து உண்மையாக உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து இருக்கிறீர்கள்? அன்பார்ந்தவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர், அவர் கடவுள் விசுவாசம் குன்றியவர். எப்பொழுதாவது தான் அவர் கோயிலுக்கு செல்வார். அவருடைய வாழ்க்கை அப்படியே போய்கொண்டு இருந்தது. ஆனால் அவருடைய மனைவி ஜெபிக்கக்கூடிய ஒரு சகோதரி தினமும் மாலையிலே தன்னுடைய பிள்ளைகளை அழைத்து அவர்கள் உறங்க செல்வதற்கு முன்பாக டியூஷன் போயிட்டு வந்த பிறகு அவர்களுக்கு உணவை கொடுத்து விட்டு அவர்களோடு இணைந்து ஜெபமாலை சொல்லி விசுவாசத்தோடு ஜெபிக்கக்கூடியவராக இருந்தார். ஆனால் அவருடைய கணவர் விசுவாசம் குன்றவர், தினமும் குடிவெறிக்கு அடிமையாகி குடித்து கொண்டுதான் வருவாராம். சில நேரங்களில் அவர்கள் இருந்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அவர்களை காலால் எட்டி உதைப்பாராம். இப்படிப்பட்ட செயல்களை செய்து கொண்டு இருந்தார். ஒரு முறை அந்த சகோதரன் நோய்வாய்ப்பட்டு விட்டார். அவருக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. மருத்துவர்கள் பார்த்துவிட்டு சொல்லிவிட்டார்கள், இந்த நோயை குணப்படுத்துவது மிகவும் கடினம், எனவே எங்களுடைய கரத்தில் இல்லை, கடவுளுடைய கரத்தில் தான் இருக்கிறது என்று சொல்லிவிட்டார்கள். நமக்கு தெரியும், மருத்துவர்களால் முடியாது என்றால் அவர்கள் கடைசியாக சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? எங்களுடைய கரத்துல ஒண்ணும் இல்லைங்க, நீங்க ஆண்டவரிடம் கேளுங்க, கடவுளிடம் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதே போல் இந்த சகோதரன் அவருடைய வாழ்க்கையிலே நொந்து போய்விட்டார். ஐயோ, அந்த பொல்லாப்பான குடிக்கு அடிமையாகி என்னை அழித்து விட்டேனே, என்னுடைய பிள்ளைகளை யார் பார்ப்பார், என்னுடைய மனைவியை யார் பார்த்து கொள்வார் என்று கண்ணீர் விட்டு அழுதார். அந்த நேரத்திலே அந்த ஜெபிக்கக்கூடிய மனைவி அவரிடம் சொன்னார், நாளைக்கு என்னோடு கோயிலுக்கு நீங்கள் வாருங்கள், நாம் போவோம், ஆண்டவரிடம் மன்றாடுவோம் என்று சொல்லி அந்த சகோதரனை கோயிலுக்கு அழைத்து சென்று அங்கு ஆண்டவருக்கு முன்பாக நின்று இருவரும் செபித்தார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த சகோதரன் தன்னுடைய பாவத்தை அறிக்கையிட்டு கதறி கதறி அழுதார். அதன் பிறகு அவரை அங்கு தயாரித்து நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யும்படியாக குருவானவரை அழைத்து அவர் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனத்தை செய்தார். ஆண்டவருடைய பாவத்தை மன்னித்தார். அடுத்த நாள் அவர் மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய வேளையிலே அந்த நோய்க்குரிய அடையாளமே அவரிடம் இல்லை. பிரியமானவர்களே, அந்த சகோதரருடைய ஜெபம் இந்த சகோதரனை தாங்கிக் கொண்டது. அந்த சகோதரருடைய நம்பிக்கை அந்த சகோதரனை தாங்கிக் கொண்டது. எனவேதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், நீ வலிமை பெற வேண்டும், நீ துணிவு கொள்ள வேண்டும், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்றும் ஒவ்வொரு நாளும் நம்மோடு பேசுகின்றார். பாருங்கள், யாரை ஆண்டவருடைய தூதர்கள் சூழ்ந்து நின்று காப்பார்கள் தெரியுமா? திருப்பாடல்கள் 34வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்வோரை அவர் தம் தூதர்கள் சூழ்ந்து நின்று காப்பார்கள். ஆண்டவருக்கு அஞ்சி பயத்தோடு நாம் நடக்கக்கூடிய வேளையிலே நம்மை சூழ்ந்து நின்று வானதூதர்கள் பாதுகாக்கின்றார்கள். எனவேதான் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மோடு பேசுகின்றார். எனவே இந்த மாதத்தின் முதல் நாளிலே நாம் நம்மையே ஒப்பு கொடுப்போம், குடும்பத்தை ஒப்பு கொடுப்போம், ஒப்பு கொடுத்து ஜெபிக்கக்கூடியவர்களாக மாறுவோம். ஆண்டவர் நமக்கு வலிமையை கொடுப்பார், துணிவை கொடுப்பார். ஏசாயா 41வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அஞ்சாதே, நான் உன் கடவுள், நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன், என் நீதியின் வலக்கரத்தினால் நான் உன்னை தாங்குவேன் என்றும் ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். எனவே ஆண்டவர் நம்மை தாங்கக்கூடிய தெய்வம், ஆண்டவர் நம்மை உயர்த்தக்கூடிய தெய்வம். எனவே இந்த மாதம் முழுவதும் நீங்கள் ஆசீர்வாதத்தோடும் மகிழ்ச்சியோடும் துணிவோடும் வலிமையோடும் இருக்கும்படியாக ஆண்டவர் இந்த நேரத்தில் உங்களிடம் கடந்து வருகின்றார். உங்களை திடப்படுத்துவதற்காக வருகின்றார், உங்களோடு பேசுவதற்காக வருகின்றார். எனவே என்னோடு இணைந்து கண்களை மூடி சிரத்தை தாழ்த்தி அவரிடம் செபிப்போமா? நாம் ஆண்டவரிடம் மன்றாடுவோம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காகவும் புதிய மாதத்திற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, ஒவ்வொரு நாளும் உமது தூதர்களை அனுப்பி எங்களை பாதுகாப்பதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, கடவுள் பயத்தோடு வாழ்ந்து என் ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதங்களை தக்க வைத்துக் கொள்ள ஒவ்வொரு நாளும் நீர் எங்களோடு பேசுகின்றீர். இந்த புதிய மாதத்தை கொடுத்திருக்கின்றீர். இந்த புதிய மாதத்திலும் வலிமை பெற வேண்டும், துணிவு கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நீர் எங்களை தேடி நாடி வந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்தி உம்மை ஆராதிக்கின்றோம். தகப்பனே, நாங்கள் பலவீனமானவர்கள், நாங்கள் எளிதாக உடைந்து போகக்கூடியவர்கள், நாங்கள் வலிமை குன்றிய மனித இனம், துணிவற்ற நிலைமையில் வாழ்ந்த நாட்களும் உண்டு. ஆனால் நீர் எங்களுக்கு அடைக்கலமாய் இருக்கின்றீர். இடுக்கணுற்ற வேளையிலே எங்களுக்கு துணை செய்ய நீர் வருகின்றீர். நீர் எங்களுக்கு முன்பாக செல்லுகின்றீர். எங்களை விட்டு வழிவிலகாத தெய்வமாய் இருக்கின்றீர். எங்களை கைவிடாத தெய்வமாய் இருக்கின்றீர். எனவே நீர் ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தையின் வழியாக எங்களோடு பேசி எங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக உயர்ந்த மக்களாய் இந்த உலகத்தில் வாழ முடிகின்றது. தகப்பனே, இந்த நேரத்திலே இந்த நாளிலே எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் ஒப்பு கொடுத்து செபிக்கின்றோம். நீர் எங்களை ஆசீர்வதியும், நீர் எங்களை தேற்றும், நீர் எங்களை உயர்த்தும். ஆண்டவரே, இந்த நாளிலே எல்லோரையும் நீர் பலப்படுத்தும் அப்பா. உமது வாக்குறுதியின்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றோம். இந்த புதிய மாதத்திலே நீர் எங்களுடைய குரலை கேட்டதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய குரலை கேட்டு எங்களுக்கு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். விசுவாசத்தோடு ஆண்டவர் இந்த மாதத்தை ஆசீர்வதித்து தருகிறார் என்கின்ற நம்பிக்கையோடு அவர் தரும் ஆசீர்வாதத்தை, விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.